இப்போ சவுதி அரேபியாவுடைய மன்னர் இன்னைக்கு அமெரிக்காவுக்கு விசிட் பண்ணியிருக்காரு கிட்டத்தட்ட அறுநூறு பில்லியன் டாலர் முதலீடு வந்து அமெரிக்காவில் பண்ணியிருக்காரு இந்த ஒப்பந்தத்தில் என்னுடைய நெருங்கிய நண்பர் அப்படின்னு ட்ரம்ப் வந்து சல்மான பார்த்து சொல்லிருக்கிறாரு என்ன நண்பர்னு சொன்னா ஒரு அடிமை நண்பர் இன்னும் நண்பர் கிடையாது இதுவரைக்கும் அவன் கேட்டுட்டு இருக்கான் கொடுக்க மாட்டேன்ட்ட இஸ்ரேலுக்கு கொடுக்குற வேற வேற நாடுகளுக்கெல்லாம் கொடுக்குறாங்க எல்லா நாடுகளுக்கும் கொடுக்குறாங்க வியாபார அடிப்படையில் இது கொடுக்குறாங்க அப்ப சவுதி தான் நண்பர் நாடு அதுக்கு என்ன கொடுக்கலாம் அவர் தெஞ்சிடாரு அமெரிக்கா வந்து எனக்கு நட்பு நாடு ஒரு லிட்டர் ட்ரில்லியன் கூட இதற்கு பிறகு ஏற்கனவே காசால போர் நிறுத்தத்திற்கு ட்ரம்முடைய பெரும் உதவி இருந்துச்சு இதுக்கு பிறகு வந்து இந்த ஒப்பந்தத்திற்கு பிறகு காசாவுக்கு ஏதாவது ஒரு பயன் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாட்டோம் உங்களுக்கு தேவையான நாங்களே தர்றோம் அப்படின்ற அளவுக்கு வந்துருக்குறாங்க ஆனா காசா உங்களை எதிரொலிக்குமான்னு கேட்டா அதுல வந்து அமெரிக்காவுடைய கண்ட்ரோல்ல இருக்கும் அந்த பாதுகாப்பு படைகள் இருந்து பாதுகாப்பாங்க இத்தனை வருஷத்துக்கு வந்து எங்க கண்ட்ரோல் அது இருக்கும் எல்லாம் போடுறதுலாம் என்னது மாற்றுக்குரல் நேர்கள் அனைவருக்கும் இன்றைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் மாநில தலைவர் சகோதரர் பி ஜெயினுல் அப்தீன் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் இப்போ சவுதி அரேபியாவுடைய அமெரிக்காவுக்கு விசிட் பண்ணியிருக்காரு கிட்டத்தட்ட அறுநூறு பில்லியன் டாலர் முதலீடு வந்து அமெரிக்கால பண்ணியிருக்காரு நிறைய ஒப்பந்தங்களும் கையெழுத்திடப்பட்டிருக்கு இந்த ஒப்பந்தத்துல என்னுடைய நெருங்கிய நண்பர் அப்படின்னு ட்ரம்ப் வந்து சல்மானை பார்த்து சொல்லி இந்த நட்பு இந்த முதலீடு இதெல்லாம் ஏற்கனவே வந்து தினையோ லட்சம் தொழிலாளர்களை அமெரிக்கா வந்து நீக்கினாங்க அதுல பெரிய ஒரு இழப்பையும் சந்திச்ச நேரத்துல இப்ப முதல் நாடாக சவுதியை ஹெல்ப் பண்றாங்க அப்படிங்கும் போது இதற்கு பிறகு ஏற்கனவே காசால போர் நிறுத்தத்திற்கு ட்ரம்ப் பெரும் உதவி இருந்துச்சு இதுக்கு பிறகு வந்து இந்த ஒப்பந்தத்திற்கு பிறகு காசாவுக்கு ஏதாவது ஒரு பயன் இருக்குமா அதாவது இந்த ஒப்பந்தத்துக்கு பிறகு இருக்குமான்னு சொல்ல இயலாது அந்த ஒப்பந்தத்துக்கு முன்னாடியே வந்து ஐநா சபையில அந்த இது தீர்மானம் தீர்மானத்தை நிறைய இருக்கு என்ன தீர்மானத்தை கொண்டு வந்தது அமெரிக்கா தான் வீட்டை உள்ள தோக்கடிக்கிறது சில ஷருத்துகள்லாம் நம்ம ஏற்கத்தக்க ஷருத்து இல்லை அதுல இருந்தாலும் பாலஸ்தீன் தனி நாடுங்கிறத வந்து ஐநா ஏ பாதுகாப்பு சபை ஏத்துட்டாங்க பாதுகாப்பு சபையில சைனாவும் ரஷ்யாவும் வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க வாக்களிப்புல கலந்து கொள்ளல அதனால பதிமூணு நாடு இருக்கிறாங்கல்ல மற்ற பதினஞ்சு நாடு பாதுகாப்பு சபையில அந்த பதிமூணு நாட்டுல வந்து சைனா ரஷ்யாவும் இல்லாம பதிமூணு நாடுகள் வாக்களிச்சு பாலஸ்தீன் தனி என்று தீர்மானம் ஆகி போச்சு ஐநாவில் உறுதியாகிடுச்சி ஐநாவுடைய பொது சபையிலையும் தீர்மானம் ஏற்க நிறைவேறியிருக்குது பாதுகாப்பு சபையில் நிறைவேறிட்ட பிறகு அது தனி நாடு என்பதை இன்னும் மாற்ற முடியாது அது இந்த சல்மான் சந்த் முந்தைய ஏற்பட்டு போச்சு இதுக்கு பிறகு இது நடக்கலை இந்த சல்மான் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே பல முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கும் போது அந்த வரைய திட்டங்கள் எல்லாமே முன்னாடி வகுத்து வச்சிருந்தாங்க தான் நடந்துருச்சு அதனால ஹாஜாவுக்கு நன்மை ஏற்படுமான்னா அது வழி இல்லை அவங்களுக்கு இவ்வ இவங்களுக்காக அந்த நன்மை செஞ்ச மாதிரி தெரியல அவங்களுக்கு ஏழலை இஸ்ரேல் காரணக்கு இனிமேல் ஈடு கொடுக்க இயலாது நோஞ்சுட்டு கேவலமா வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு கெத்து காட்டிட்டு இருந்தானே தவிர மர போர் நடந்தாலும் தாக்குப்பிடிக்க முடியாது சிறைகளுக்கு அவ்வளவு ரெண்டு வருஷத்துக்கு மேலே தாக்குப்பிடிச்சிருக்கிறாங்க இவங்களை ஜெயிக்க இயலாதுன்றதை விளங்கிட்டானோ அது ஒரு விஷயம் அதே நேரத்துல வந்து இந்த சல்மான் நண்பருங்கிறாங்கல்ல நண்பர்ன்னா வந்து நண்பர் தான் என்ன நண்பர்னு சொன்னா ஒரு அடிமை நண்பர் அவர் நண்பர் கிடையாது சவுதி வந்து அமெரிக்காவுக்கு பயந்து கொண்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அடி நண்பர் அந்த நட்புடைய அடிப்படையெல்லாம் என்ன இந்த பில்லியன் பில்லியன் டாலரா டாலருங்கிறது இந்திய ரூபாய்க்கு ஐம்பது லட்சம் கோடி இந்திய ரூபாய்க்கு கணக்கு பண்ணீங்கன்னா ஐம்பது லட்சம் கோடி ரூபாய்கள் வந்து அங்க முதலீடு செய்யறாரு முதலீடு செய்யறது மட்டும் நம்ம பாக்கிறோமே தவிர அந்த முதலீட்டுக்கு அமெரிக்கா என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டா எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம் தருவோங்குது இது வரைக்கும் அவன் கேட்டுட்டு இருக்கான் கொடுக்க மாட்டேன்ட்டு இஸ்ரேலுக்கு கொடுக்குற வேற வேற நாடுகளுக்கெல்லாம் கொடுக்குறாங்க எல்லா நாடுகளுக்கும் கொடுக்குறாங்க வியாபார அடிப்படையில் இது கொடுக்குறாங்க அப்ப சவுதி தான் நண்பர் நாடு அதுக்கு நீ கொடுக்கல நான் உன்னை பாதுகாத்துக்குறேன்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னா சவுதிக்கு அந்த எஃப்தேர்ட்டி ஃபைவ் மானம் கொடுக்கப்படவே இல்லை அப்ப இஸ்ரேல் அவங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்குது இஸ்ரேலுக்கு நீ கொடுக்கும் பொழுது சவுதிக்கு கொடுக்கணுமா இல்லையா இது வரைக்கும் ஏன் கொடுக்கல இது வரைக்கும் கொடுக்கல அப்போ என்னன்னு கேட்டா ட்ரம்ப் தான் என்ன செய்யறாருன்னு கேட்டா அந்த பாகிஸ்தானில் உடன்படிக்கை பண்ணதில் ஆடி போயிட்டார் சவுதி அரசாங்கம் வந்து பாகிஸ்தானில் உடன்படிக்கை பண்ணது என்னன்னு கேட்டா உன்னை நம்பலேங்கிறது அர்த்தத்தை தெளிவாக அறிவிச்சாங்க அமெரிக்காவை நம்பி நாங்கள் இருக்கல இனிமேல் நாங்கள் ராணுவ ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ராணுவ ஒப்பந்தம்னா என்னன்னா அமெரிக்க பாகிஸ்தானுடைய விமானங்கள் மற்ற தளவாடங்கள் அணு ஆயுதம் உள்பட எல்லாமே நான் சவுதிக்கு தருவோங்கிற அர்த்தத்தில் அந்த ஒப்பந்தம் நடந்துருச்சு அப்பதான் அமெரிக்கா யோசிக்கிறான் இவங்க விழித்து கொண்டார்கள் இனிமேல் வந்துகிட்டு நம்ம வந்து நான் உங்களை பாதுகாக்கணும்னு ஏமாற்ற முடியாது அப்ப அந்த மாதிரி அப்படி விளங்கி கொண்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இப்ப வந்து ட்ரம்ப் வந்து விமானம் எல்லாம் தர்றேன் எதையெல்லாம் தடுத்து வச்சிருந்தாங்களோ அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் இப்போ தர்றேங்கிறாங்க தர்றேன்னு என்ன அர்த்தம்னா இப்ப பாகிஸ்தானை விட்டுருவோம்னு நினைச்சுக்கிட்டு பாகிஸ்தானோட அந்த இராணுவ ஒப்பந்தம் போட மாட்டாங்க இவங்களுக்கே தன்னிறைவான ஆயுதங்களை நாங்கள் தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற வேலையை நெஞ்சிருக்குறாங்க செஞ்சுருக்கிறாங்க அதனால வந்து இந்த ரெண்டு பக்கமும் ஒரு பின்னடைவதில்லை இவன் என்ன செய்கிறான்னு கேட்டால் அறநூறு பில்லியன் டாலரை முதலீடு செய்கிறவங்குறான் முதலீடுங்கிறது வந்து அது வியாபாரம் தான் முதலீடுங்கிறது வந்து நாட்டுக்கு நன்கூட கொடுக்கறதும் இல்லை சில சம்பாத்தியம் பண்ணக்கூடிய சில நிறுவனங்களில் முதலீடு பண்ணுவாங்க அமெரிக்கர்களுக்கு வேலை கிடைக்கும் சவுதிக்கு லாபம் கிடைக்கும் முதலீடா கொடுக்கறதுங்கிறது முதலீடா கொடுக்கறது வேற அமெரிக்கா கடனா கொடுக்கறது வேற முதலீடுன்னு சொன்னா அமெரிக்காவில் உள்ள சில வர்த்தக நிறுவனங்கள்ல இவங்க வந்து இன்வெஸ்ட்மென்ட் பண்ணுவாங்க அப்படி பண்ணும்போது என்ன செய்யணும் அந்த தொழில் பெருசாகும் அது பெருசாகும் போது அமெரிக்கா காரணம் கொஞ்சம் வேலை கிடைக்கும் அமெரிக்கர்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும் அமெரிக்காவுடைய பொருளாதாரத்துடைய நில உயரும்ங்கிறது ஏற்படுமே தவிர இவனு சும்மா கொடுக்கல அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிற காசை பல நாடுகளே முதலீடு பண்றான் சவுதி அதே மாதிரி அவன் அவன் வியாபார என்ன குத்துல பண்றான் நன்கூட கொடுத்துட்டு போகல கத்தார் விமானம் வாங்கி குடுச்சு அந்த மாதிரி கொடுக்கல சவுதி அறுநூறு பில்லியன் டாலர் முதலீடு தான் செய்யறாங்கிறாங்க அப்ப முதலீடு செய்யறவங்கிற வகையில் என்ன ஆகுதுன்னு கேட்டா அவங்க லாபகாரமான முடிவு தான் எடுத்திருக்கிறாங்க அதே நேரத்துல வந்து இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்ங்கிற அளவுக்கு இறங்கறி வர்றதுக்கு காரணமே வந்து இந்த பாகிஸ்தானோட ஒப்பந்தாங்க அதுக்காகவே வேலை செய்யறாங்க தர்றாங்கிறான் ஒரு அறுநூறு டாலர் முதலீடு பண்ணுவோம் அது ஒரு ட்ரில்லியனுக்கு கூட கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காரு அது காலப்போக்கில் காலப்போக்கில் அது ஒரு ட்ரில்லியனுக்கு நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்றது ஒன்று சொல்லியிருக்கிறார் ஒரு ட்ரில்லியனே பண்ணட்ட என்ன பண்ணாலும் இப்போ அமெரிக்காவு வந்து இப்போ பின்னடைவா இருக்குங்க அதில் விளங்குறது என்ன கேட்டால் அவர் கெஞ்சுறார் அமெரிக்கா வந்து எனக்கு நட்பு நாடு ஒரு லிட்டர் ட்ரில்லியன் கூட எங்களுக்கு தந்தாலும் தந்துடுவார் ஆனால் வந்து நான் நான் விரும்பலைங்கிற மாதிரி சொல்வதாக இருந்தால் கெஞ்சிருக்காங்கன்னு விளங்குது இவர் தான் கேட்டு வாங்கியிருக்கிறார் அமெரிக்காவுடைய இந்த ட்ரம்ப்புடைய கொள்கையின் காரணமாக இந்த வரி விதிப்பு எல்லா நாடுகளையும் பகைத்துக் கொள்வது அந்த மாதிரி இதனால வந்து பொருளாதாரம் அடி வாங்கிட்டே இருக்கிறது சில மாதங்கள் சம்பளமே கொடுக்காம எல்லாம் நிதியெல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்துச்சு நிர்வாகம் முடங்கி கிடந்துச்சு அதனால அதை தூக்கி நிறுத்துறதுக்கு கொஞ்சம் முதலீடு பண்ணாங்கன்னா கொஞ்சம் பணப்புழக்கம் ஏற்படும்னு சொல்லி கேட்குறாங்க அதனால அமெரிக்காவுடைய பின்னடைவே இதை காட்டுது இந்த அறுநூறு பில்லியன் டாலர் முதலீடு வந்து சிலாகித்து நண்பர் எனக்காக செஞ்சாருங்கிற அறுநூறு பில்லியன் அமெரிக்கா ஐம்பது லட்சம் கூட பெரிய காசா அமெரிக்காவுடைய பார்வையில பெரிய தொகையாண்டா ஒன்றும் இல்லை அப்ப ஐம்பது லட்சம் கோடி இந்திய ரூபாயில ஐம்பது லட்சம் கோடி டாலர் இல்ல ஐம்பது லட்சம் கோடி நான் இந்தியாவில் கன்வெர்ட் பண்ணி முடிச்சு சொல்றேன் அறுநூறு பில்லியன் டாலருங்கிறத இந்திய ரூபாயில பண்ணோம்னா ஐம்பது லட்சம் கோடி வருது அம்பது லட்சம் கோடி ஒரு பெரிய காசான்னு கேட்டா அமெரிக்காவுக்கு பெரிய காசே கிடையாது ஆனா இப்ப பெரிய காசுங்கிற அளவுக்கு பேசுறாரு அவரு அந்த ஒரு தந்துருக்குறாங்க அப்போன்னா காஞ்சி போய் கிடக்குது அமெரிக்காங்கிறது காஞ்சி வறண்டு போயிருக்குங்கிறதையும் இந்த சந்திப்புலேருந்து விளங்குகிறது அதே மாதிரி வந்து இப்போ அந்த சவுதிக்கு வந்து ஆயுதங்கள்லாம் கொடுப்பதன் மூலமாக நம்பிக்கையை பெற முடிய முயற்சி பண்ணுறாங்க என்ன இப்படியா நாங்கள் உங்களை காப்பாற்றுவோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க மாட்டோம் உங்களுக்கு தேவையான ஆயுதத்தை நாங்களே தர்றோம் அப்படின்ற அளவுக்கு வந்துருக்குறாங்க ஆனால் காசாவில் எதிரொலிக்குமான்னு கேட்டால் காசாவில் அது அது போய்கிட்டே இருக்கு காசா முடிஞ்சு போச்சு காசாவுடைய நடவடிக்கைகள் வந்து ஏற்கனவே சொன்ன ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த அறுநூறு பில்லியனுக்கு முன்னாடியே ஆனால் அதுல வந்து சவுதிக்குன்னு பங்கு இருக்குது அதாவது ட்ரம்ப் வந்து நிலைப்பாடை மாத்தினார்ல அவருடைய நோக்கமே வந்து டூ ஸ்டேட் கிடையாதுங்கிறது தான் அப்படி தீர்மானம் வரும்போதெல்லாம் அதை வீட்டோ பண்ணி ரத்து பண்ணார் ஏற்றுக்கிறவே இல்லை ஒரு அமெரிக்கா மட்டும்தான் ஏத்துக்கறல அப்படி இருந்த அமெரிக்கா வந்து நீங்கள் வந்து ஆயுதத்தை அவன் பிடைக்கணும்னு சொல்லிட்டு நீ அவன் ஆயுதம் வச்சுக்கிற உரிமை இருக்குன்ற அளவுக்கு அடிச்சு இன்றைக்கி அந்த மாதிரி அவர் பேசி வந் வந்திருக்கிறாருன்னு சொன்னால் அது காரணம் வந்து சவுதி கத்தார் எயிப்து ஜோர்டான் இவங்களுக்கெல்லாம் பங்கு இருக்குது இவங்களுடைய வலி வலியுறுத்தல்னால் முக்கியமான காரணம் இது இப்போ செய்யலைன்னா நீங்கள் டோட்டலாகவே மக்கள் வெறுப்புக்கு ஆளாயிரும் எங்க நாட்டுல கூட அரபுலக வசந்தம் மாதிரி புரட்சி ஏற்பட்டு போயிடும் அதனால நீங்க செய்யுங்கிற அடிப்படையில் ஏற்கனவே வலியுறுத்தி இருக்காங்க இந்த அறுநூறு டாலருக்கு முன்னாடியே அதன் அடிப்படையில் வந்தது வந்ததுக்கு பிறகு கூட ஆரம்பத்தில் போட்ட அந்த கண்டிஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தளர்த்தப்பட்டு வருது முந்தி போட்டு அதே கண்டிஷன்ல அவங்க பேசல தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க கடைசி வரைக்கும் ஆயுதத்தை ஒப்படைக்க மாட்டோம்னு நேற்று வரைக்கும் சொல்லிட்டாங்க ஆனா தீர்மானத்துல வருது ஆயுத ஒப்படைக்கிறதான் வருது அதை நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம் சண்டை தான் தீரணும் அதுக்கு தயாராக இருக்கும்னு தான் இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க இவங்க தான் போயிட்டு போயிட்டுருக்கிறாங்க அதனால் காசாவுடைய பிரச்சனை சாலா இனிமேல் வந்து நல்லபடியாக வந்துடும் இப்போ ஆரம்பத்தில் சொன்னீங்க ரஷ்யாவும் சீனாவும் வெளிநடப்பு அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு அரசியல் இருக்கா இல்லை இல்லை ரஷ்யாவை என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இவன் அந்த இந்த தனிநாடுங்கிறத ஏற்றுக்கிற அந்த தீர்மானத்தில் பாலஸ்தீன் மக்களை பாதிக்கிற நிறைய சருத்துக்களை போடுறான் அதைத்தான் ரஷ்யாவும் அவங்க தனி நாங்க வரைவு தீர்மானம் கொண்டு வருவோம் பாலஸ்தீன் வந்து நிபந்தனையற்ற ஒரு தனி நாடாக நீ இருக்கனேடு சொல்ற பேருக்கு தான் தனிநாடு தனிநாடு வந்து விட்டால் கூட அதுல வந்து அமெரிக்காவுடைய கண்ட்ரோல்ல இருக்கும் அந்த பாதுகாப்பு படைகள் இருந்து பாதுகாப்பாங்க இத்தனை வருஷத்துக்கு வந்து எங்க கண்ட்ரோலில் அது இருக்கும்லாம் போடுறதுலாம் என்னது அது கொடுத்து கொடுக்காத மாதிரி தான் ஒரு கொள்கை அளவில் வந்துருச்சே தவிர நடைமுறையில் பழசி நிர்வாகம் பண்ண மாட்டாங்க அதுக்கு எவ்வளவு விஷயங்கள் கடந்து போக வேண்டி இருக்கிறது அப்படிப்பட்ட தீர்மானமாக அது இல்லாதனால நாங்க இன்னொரு தீர்மானம் கொண்டு வரணும் தான் அவங்க சொல்லியிருக்காங்க இது பாலஸ்தீன் உண்டானது அவங்க எதிர்க்கலை அதனால தான் வந்து எதிர்த்து வாக்களிக்கல அவங்க இல்லாட்டி எதிர்த்து வாக்களிச்சிருப்பாங்க அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா அமெரிக்க தீர்மானத்துல பாலஸ்தீனுக்கு சில நன்மை முக்கியமான நன்மை தனி நாட ஒத்துக்கிட்டான் அப்போ இஸ்ரேலுக்கு அது சொந்தம் இல்லைன்னு ஆயிடுச்சு இப்போ இதன் மூலம் என்ன ஆகுதுன்னா பாலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் சம்மந்தம் இல்லை தனி நாடுன்னு அதான் அர்த்தம் இஸ்ரேலு ஆதிக்கம் செலுத்த அது வேற நாடு வேற நாடு என்று எப்ப இது வந்து அந்த உண்டாக்கும் பொழுது சொன்ன ஒரு விஷயம் கொள்கை அளவுல பாலஸ்தீன இஸ்ரேல உண்டாக்குனாங்க இல்ல நாற்பத்தி ஏழு அந்த உண்டாக்குன காலத்திலேயே அப்படித்தான் பேசுவார்த்தை நடந்துச்சு ஆனா இஸ்ரேல மட்டும் நாடாக்குனாங்க பாலஸ்தீனத்தை நாடு ஆக்கலை இஸ்ரேலுடைய ஒரு மாநிலம் மாதிரி தான் வச்சு இது வரைக்கும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்ப இஸ்ரேலின்னு ஒரு மாநிலம்னு இருந்த ஒன்றை மாத்தி நாடுன்னு எப்போ ஒத்துக்கொண்டாங்களோ அதுல இஸ்ரேல் வரையில சர்வதேச படை கிழிவன் அப்படியே நின்றுட்டு இருக்கலாம் கொஞ்சம் நாளைக்கு இஸ்ரேல் அதுல வந்து ஆதிக்க செலுத்த இயலாதுன்னு வந்திருக்குல்ல அந்த வகையில ரஷ்யாவுக்கு உடன்பாடு சைனாவுக்கு உடன்பாடு ஆனா அதுல இந்த ஹமாசை உங்களுக்கு எதிராக சில கண்டிஷன்கள் சில விதிமுறைகள் யார் நின்று பாதுகாக்கணுங்கிறதுக்கு போடக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அவங்கள கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது அதனால எங்களுக்கு அது உடன்பாடு இல்லை அப்படிங்கிறதுனால நாங்கள் வெளிநடப்பு செய்ய வீட்டுக்கு கொடுத்தவங்கள ரத்து செய்ய முடியும் ரஷ்யாவும் சீனாவும் வீட்டை போட்டாங்கன்னா அந்த தீர்மான தோத்து போயிருக்கும் அவங்க வீட்டை பயன்படுத்த விரும்பல நாங்கள் வெளிநடப்பு வெளிநடப்பு செஞ்சாலும் தீர்மானம் நிறைய பதினஞ்சு பேர்ல பதிமூணு பேர் கலந்துக்கிட்டாங்க ஆனால் கலந்து கொண்டவர்கள் தான் பார்ப்பாங்க இருக்கு மொத்த உறுப்பினர் பார்க்க மாட்டாங்க அந்த அடிப்படையில் வந்து சீனா ரஷ்யா வந்து இதுக்கு மேம்பட்டு ஒன்றை விரும்புகிறாங்க அவங்க வந்து இந்த ரெண்டு நாடு வர்றதையே புறக்கணிக்கலவங்க அது சரிதான் இது பத்தாதே இதை விட இன்னும் கொஞ்சம் சிறப்பானதாக இருக்கட்டும் நாங்கள் சிறப்பாக கொண்டு வருவோங்கிறாங்க அவங்க சில விஷயங்களை தளர்ற மாதிரி கொண்டு வரும்போது அமெரிக்க வீட்டு பண்ணுவான் அவங்க சந்தேகத்தை விட மாட்டான் ஆனால் அவங்க செய்வேன்னு சொல்லிருக்கிறாங்க உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி